உங்கள் சுவை பிரியன், உங்கள் மேம்பட்ட சுவைக்காக தாயை போல் அடுப்படியில் நாங்கள். என்னுடைய புதிய இந்த புத்தாண்டிலே கௌரவம் என்ற ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பித்திருக்கின்றேன். கடந்த முறை பதிவிட்டேன். அதில் சரியான ஒரு வால்யூம் இல்லை, சரியாக அதை புரிந்து கொள்ள முடியாத காரணத்தினால் மீண்டும் அந்த கௌரவம் யூடியூப் சேனல் சார்பாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே நான் மிக பெருமை கொள்கிறேன். என்னுடைய அருமையான வாடிக்கையாளர்களுடைய சப்ஸ்கிரைப் பண்ணும்படி உங்களை அருமைய அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். என்னுடைய யூடியூப் சேனல் பெயர் கௌரவம். கௌரவத்தை விரும்பாதார் யார்? எல்லாருமே கௌரவத்தை விரும்புவாங்க. ஒரு கௌரவம் என்ற தலைப்பில் உங்களை எல்லாம் சந்திக்க விரும்புகின்றேன். என்னுடைய ஃபேஸ்புக் நண்பர்கள், என்னுடைய வாட்ஸ்அப் குழு நண்பர்கள், என்னுடைய இன்ஸ்டாகிராம் நண்பர்கள், என்னுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் நண்பர்கள், என்னுடைய பாலிய பள்ளிக்கூட நண்பர்கள். நான் பல ஊரில் படிச்சிருக்கேன். எங்கள் அப்பா ஒரு நிர்வாக அதிகாரினால அது ஒரு 10 பள்ளிக்கூடத்தில் படிச்சிருப்பேன். முதன் முதலாக தெந்திரிபுரை ஆரம்ப மேல்நிலைப் பள்ளியிலே படித்தேன். பிறகு இளஞ்சியிலே படித்தேன். பிறகு சுரண்டையிலே படித்தேன். பிறகு காயல்பட்டணத்திலே படித்தேன். பிறகு பத்தமடையிலே படித்தேன். பிறகு ஆரல்வாய்மொழி கல்லூரியிலே படித்தேன். பிறகு சிவகாசி பிரிண்டிங் டெக்னாலஜியிலே படித்தேன். சில ஊர்கள் விடுபட்டிருக்கலாம். அந்த வகையில் என்னுடைய பள்ளிக்கூட தோழர்களை எல்லாம் வணங்கி கொண்டு என்னுடைய கௌரவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணும்படி உங்களை அன்போடு பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். காயல்பட்டினம் வாடிக்கையாளர்களையும் களக்காடு சுற்றுவாழ் வாடிக்கையாளர்களையும் அன்போடு இந்த சேனலை நீங்கள் பார்ப்பது மட்டுமல்ல, அனைவருக்கும் இந்த கௌரவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆன் பண்ணும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். முதன் முதலாக என்னுடைய கௌரவமாக நான் பதிவு செய்ய விரும்புவது நான் பிறந்த பட்டினம். அது இறையச்சம் கொண்ட பட்டினம், மறுமையின் கேள்விக்கு அஞ்சிய பட்டினம், இறைவனை தவிர யாருக்கும் அஞ்சாத பட்டினம். அது மசூலிப்பட்டினம் அல்ல, அது தேங்காய் பட்டினம் அல்ல, அது அதிராமப்பட்டினம் அல்ல, அது காயல் பட்டினம். அந்த ஊரில் பிறந்ததே பெரிய கௌரவம். ஏற்கனவே அந்த ஊரில் நிறைய கௌரவம் இருக்குது. நிறைய தர்ம பிரபுக்களால், பெரிய செல்வந்தர்களால் பெருமைப்பட்ட பட்டினம். என்னுடைய முதல் கௌரவமாக நான் பதிவு செய்வது நான் பிறந்த பட்டினம் காயல் பட்டினத்தை பிறந்ததை கௌரவமாக நினைத்து அந்த மண்ணிலே என்னென்ன பெருமைகள் இருக்கின்றன. இல்லை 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 என்று ஒரு பட்டினம் பெருமைப்பட முடியுமா?
அப்படி இல்லை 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 என்று பெருமைப்பட்ட ஒரு பட்டினம் காயல்பட்டினம். குறிப்பாக ஆறு கிடையாது, ஆறு இல்லை, வாய்க்கால் இல்லை, குளம் இல்லை, விவசாயம் இல்லை, மூட நம்பிக்கை இல்லை, முதியோர் இல்லம் இல்லை, கேளிக்கை விடுதி இல்லை, திரையரங்கம் இல்லை, காவல் நிலையம் இல்லை, கோர்ட்டு இல்லை, மாமியார் மருமகள் சண்டை இல்லை, தற்கொலை இல்லை, கொலை இல்லை, நாய் இல்லை, எருமை மாடு இல்லை, பன்றி இல்லை, சாக்கடை இல்லை, சகோதர சண்டைகள் இல்லை, வீண் வாக்குவாதங்கள் இல்லை, குழாயடி சண்டை இல்லை, தீண்டாமை இல்லை, நிறைய இல்லை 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 இல்லை. இப்படி எதுவுமே இல்லாத பட்டணத்தில் பொதுவாக ஆறு வாய்க்கால் குளம் இல்லை எல்லாம் அந்த ஊரில் குடியிருக்க முடியுமா? குறிப்பாக மாமியார் மருமகள் சண்டை அறவே கிடையாது. முக்கியமானது அதுதான். யார் ஒரு தீவிரவாதம் இல்லை, மத வெறியர்கள் இல்லை, தீண்டாமை இல்லை, தனிநபர் அச்சம் இல்லை, தனிநபர் துதிபாடு இல்லை. போதாதா? இத்தனை மிகு சீர்மிகு பட்டணம் தான் காயல்பட்டினம். அந்த ஊரை பற்றி நிறைய யூடியூப் சேனலில் போட்டிருக்காங்க. உண்மையிலேயே போட வேண்டிய ஒரு பட்டினம். நான் அந்த பிறந்த பட்டணத்தில் பிறந்ததுனால என்னுடைய முதல் கௌரவமாக நான் அந்த மண்ணில் பிறந்தது மிகப்பெரிய கௌரவம். அந்த கௌரவமான பட்டினத்தில் கிட்டத்தட்ட நாங்கள் 6வது தலைமுறையாக இருக்கிறோம். அங்கே முதல்ல தி மெடிக்கல் ஸ்டோர்னு எங்கள் தாத்தா அறிமுகப்படுத்த பட்டணம் தான் காயல்பட்டினம். நான் சொன்னோம்ல, இறையச்சம் கொண்ட பட்டினம், மறுமையின் கேள்விக்கு அஞ்சிய பட்டினம். அதை விட ஒரு சிறப்பாக ஒரு குறிப்பு சொல்லணும்னா, வட்டிக்கு வாங்காத பட்டினம், வட்டி கொடுக்காத பட்டினம், வட்டிக்காக இயங்கக்கூடிய எந்த நிறுவனத்திற்கும் வாடகைக்கே கொடுக்க மாட்டாங்க. தர்மம் நிறைந்த பட்டினம் காயல்பட்டினம். கவலையை போக்கும் பட்டினம், வறுமையை போக்கும் பட்டினம். நான் சொன்ன மாதிரி நான் அந்த மண்ணில் பிறந்ததுனால தான் எனக்கு மூட நம்பிக்கை கிடையாது. இறைவனை தவிர யாருக்கும் அஞ்சாத தன்மை, இறைவனுக்கு நிகராக யாரையும் நினைப்பதே இல்லை. திரும்ப கேட்டால் வீடுகளுக்கெல்லாம் போனீங்கன்னா ஒரு ஃபோட்டோ கூட இருக்காது, ஃபோட்டோ இல்லாத பட்டினம். அப்படி ஒரு பட்டணத்துலேருந்து பிறந்தது ரொம்ப என்னுடைய கௌரவமாக நினைக்கிறேன். அந்த கௌரவத்தில் அந்த அந்த மண்ணில் கௌரவமாக பிறக்க போய் தான் நமக்கு கௌரவமாக வாழணும் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா மனிதர்கள் கௌரவமாக நடத்தப்பட வேண்டும், கண்ணியமாக நடத்தப்பட வேண்டும், கௌரவமாக அழைக்கப்பட வேண்டும். கௌரவத்தை நாம் விரும்புவது போல் பிறருக்கு கௌரவத்தை கொடுத்து விட்டாலே போதும். எல்லாருமே கௌரவத்தை எதிர்பார்க்குறாங்க. யார் தான் கௌரவத்தை விரும்பாத மாதிரி இருப்பாங்க? இந்த கௌரவத்தை உதாரணமாக அந்த ஊரை பொறுத்து பார்த்திங்கன்னா, தபால்காரன் சொல்ல மாட்டாங்க. தபால்காரர் மாமா வந்திருக்காங்க, பியூன் மாமா வந்திருக்காங்க, அப்படி தான் அழைப்பாங்க. எல்லாரையும் வாப்பா அப்படின்னு ஒரு மரியாதையாக கௌரவமாக அழைக்கக்கூடிய ஒரு பட்டினம். பொதுவாக நம்ம அப்படி தான் அழைக்கணும். போஸ்ட்மேன் வந்திருக்கான், பால்காரன் வந்திருக்கான் அப்படிலாம் சொல்லக்கூடாது. அவர்களையும் ஒரு அடைமொழியோடு வந்திருக்காங்க வந்திருக்காங்க அப்படின்னு ஒரு கௌரவமாக அழைக்கின்ற பொழுது, கௌரவமாக வரவேற்பு கொடுக்கின்ற பொழுது, கௌரவமாக உபசரிக்கின்ற பொழுது, கௌரவமாக வழி அனுப்புகின்ற பொழுது அங்கே எந்த பிரச்சனையும் இல்லை. சைத்தானுக்கோ சனியனுக்கோ சாத்தானுக்கோ வேலையே இல்லை. ஆக கௌரவம் என்பது என்னுடைய அனுபவத்திலே மதிப்பீடு. அவருடைய நேர்மை, அவருடைய உண்மை, தர்மம், கருணை, உதவி செய்தல், பிறன்மனை நோக்காமல் இருத்தல், இறைவனுக்கு அஞ்சுதல், இறை நம்பிக்கை, மறுமையின் கேள்விக்கு அஞ்சுதல், இது எல்லாத்தையும் இணைச்சி தான் அந்த கௌரவம் உருவாகுது. கௌரவம் போயிடுச்சுன்னா இந்த வாழ்கிறது கஷ்டம்தான். இந்த மிருகத்துக்கு கூட அது இருந்திருக்கு. கவரிமானுக்கு கூட மயிர் நீக்கின் உயிர் நீக்கும் கௌரிமான். ஆக ஒரு வாயில்லா ஜீவன்களுக்கு கூட ஒரு கௌரவம் இருக்குது, பயிருக்கு கூட கௌரவம் இருக்குது. அப்போ உயிருக்கு எவ்வளோ கௌரவம் இருக்கும். அந்த கௌரவத்தை காப்பாற்றுறது தான் அந்த உலகத்திலே மிக கஷ்டமானது. இந்த உயிரை கௌரவத்துடன் வீட்டிற்குள்ளேயும் வெளியேயும் பாதிப்பில்லாமல் கொண்டு போகிறது ரொம்ப கஷ்டம். கௌரவத்தை கெடுப்பதற்கு நிறைய சம்பவங்கள் வரும். <laughs> எல்லாம் மனசுலேருந்து தானே வருது. அதுக்கு தான் பிரார்த்தனை, தொழுகை எல்லாம் வச்சுருக்காங்க. இந்த மனசால் தான் அந்த கௌரவம் கெட்டு போயிடும். நமக்கு விதியே நம்மளுடைய கௌரவத்தை கெடுக்கக்கூடியதாக இருந்தாலும், நம்மளுடைய சூழ்நிலைகள் கௌரவத்தை கெடுக்கக்கூடியதாக இருந்தாலும், கூட இருப்பவர்கள் கூட கௌரவத்தை கெடுப்பதற்காக இருந்தாலும், சகோதரர்கள் உள்பட யாராக இருந்தாலும் சரி, அந்த மனம் நேர்மையாகவும் உறுதியாகவும் உண்மையாகவும் மனசாட்சிக்கு பயந்து கடவுளுக்கு பயந்து எங்கே நம்மளுடைய கௌரவம் பாதிக்கப்பட்டு விடுமோ என்று அஞ்சுகின்ற பொழுது ஒரு கீழ்த்தரமான காரியங்களை நம்மளால் செய்ய முடியாது. இதுக்கு நபிகள் நாயகமே உதாரணம். அவங்க கொள்கையை விட்டு கொடுக்கும்போது என்னுடைய வலது கையிலே சூரியனை வைத்தாலும் சரி, எனது இடது கையிலே சந்திரனை வைத்தாலும் சரி, என்னுடைய கொள்கையிலிருந்து நான் பின்வாங்க மாட்டேன். கௌரவம். இந்த கௌரவத்தை காப்பாற்றுறது தான் அந்த உலகத்திலே ரொம்ப கஷ்டம். நான் பார்த்ததுலேயே ரொம்ப கடினமானது. பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப சுலபம், டாக்டர் பட்டம் எல்லாத்தையும் வாங்கிடலாம். ஆனால் கௌரவத்தை நடைமுறை வாழ்க்கையிலையும் நம்மளுடைய செயல்பாட்டுகளையும் நம்மளுடைய ஒழுக்கங்களிலையும் நம்மளுடைய பேச்சுகளிலையும் அந்த கௌரவம் காப்பாற்றப்படுகின்றது. அதனால தான் அந்த கௌரவம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் நான் உங்களோடு தொடர்பு கொள்ள விரும்புகின்றேன். இந்த கௌரவம் சேனலை எனக்கு கௌரவம் தந்ததே என்னுடைய கடையினுடைய தரம், அதற்காக பாடுபட்ட என்னுடைய விசுவாச உழைப்பாளிகள், இது எல்லாம் இருந்தாலும் ரொம்பவே கௌரவத்தை கொடுத்தது என்னை வாழ வைத்த வாடிக்கையாளர்கள். இவங்க தான் எனக்கு கௌரவத்தை கொடுத்தாங்க. ஏன்னா அந்த சபையில் நான் வந்து மதிப்பு இல்லாமல் போயிருப்பேன். மதிப்பு போயிட்டுனாலே கௌரவம் போயிடும். மதிப்போடு வாழணும்னு சொன்னால் வியாபாரத்தில் நேர்மை, கலப்படமற்ற தன்மை, வாடிக்கையாளர்கள்ட்ட உண்மையாக இருப்பது, வாங்கிய பொருளுக்கு வஞ்சகம் இல்லாமல், தவறே பண்ணாமல் நல்ல மூலப்பொருட்களை கொண்டு அது பரிமாறுறது ரொம்ப கௌரவமாக பரிமாறணும். தயாரிக்கிறதும் கௌரவமாக தயாரிக்கணும், ஊழியர்களை கௌரவமாக நடத்தணும், வாடிக்கையாளர்களை கௌரவமாக நடத்தணும். இதே திரும்பவும் நபிகள் நாயகத்தான், அவங்க சிறந்த வியாபாரி நபிகள் நாயகம் அவங்களே சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க? எனக்கு முன்னால் சரிசமமாக உட்காரக்கூடிய தன்மை வியாபாரிக்கு மட்டும்தான் உண்டு, வேறு யாருக்கும் கிடையாதுட்டாங்க. அது எப்பேற்பட்ட வியாபாரி, கல்லை எடை போடாமல் ஒரு பேரிச்சம்பளத்தை கூட ஈரத்தோட எடை போட்டால் தவறுன்னு அது காயமுறை காத்திருந்து எடை போட்டு கலப்படம் இல்லாமல் ஒரு தாயை மாதிரி சுத்தமாக நியாய விலை கரெக்டாக வச்சு அந்த வியாபாரத்தில் எவன் கண்ணியமாக நேர்மையாக ஒழுக்கமாக கலப்படம் செய்யாமல் கள்ள எடை போடாமல் இருக்கின்றானோ அவர் மட்டும்தான் இறைவனுக்கு முன்னாலேயே அந்த சரிசமமாக உட்கார முடியும். இந்த ஹராமான காரியங்களே செய்யக்கூடாது. நான் இது வரைக்கும் அந்த ஊரில் இருந்திருக்கேன், என்னை யாரும் வந்து மதம் மாறுங்கன்னு சொன்னதே கிடையாது. அதான் நான் சொன்னோம்ல, மத வெறியர்கள் இல்லாத பட்டணம். மார்க்கம் என்பது, இஸ்லாம் என்பது பார்த்து தெரிந்து பழகிக்கொள்வது. அது நிறைய இருக்குது. அதில் தண்ணீர் எப்படி குடிக்கணும், எப்படி அருந்தணும், எப்படி சீர்நீர் கழிக்கணும், எந்த பூமிக்கு கீழே விளைஞ்ச பயிர் செய்த கிழங்குகளை சாப்பிடணுமா சாப்பிடக்கூடாதா, எல்லாமே ஒரு பல் சுத்தம் வளர்க்கறதுலேருந்து எல்லா விஷயங்களையும் அறிவியல் பூர்வமாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த பட்டணத்தில் இருந்ததுனால தான் நான் ரொம்ப கௌரவமான முறையில் ஒரு வியாபாரத்தில் எப்படி இருக்கணும்னு கற்றுக்கிட்டதே அந்த அந்த கௌரவமான காயல்பட்டணத்தில். எல்லோரும் ஒரு முறை காயல்பட்டணத்தை போய் பாருங்கள், அங்கே ஒரு நகரமைப்பை பாருங்கள், எவ்வளோ கண்ணியமாக இருக்குன்னு பாருங்கள். நிச்சயமாக ஒரு மாற்றம் வரும். அங்கே பெரிய பெரிய ஜாம்பவான்கள், பெரிய புலவர்கள், பெரிய பெரிய உலாமாக்கள்லாம் வாழ்ந்த இடம். 88 பள்ளிவாசல் இருக்குது. ஒரு கடற்கரை ரொம்ப அழகாக இருக்கும். அங்குள்ள உணவு வகைகள் எந்த பட்டணத்துலேயும் கிடைக்காது. கறிக்கஞ்சியிலிருந்து, நுங்குப்பாலிருந்து, மஞ்சவாடாவிலிருந்து, தம்மடையிலிருந்து, மாப்பிள்ளைகளுக்குன்னு தனியாக ஒரு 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 வகையான உணவு, கல்யாண உணவு வகைகளே அருமையாக இருக்கும். அங்குள்ள விருந்தோம்பலே ஒரு அழகு.
போய் பாருங்கள், எல்லாரும் சொன்னது உண்மைதான். அப்படி ஒரு ஊரை ஒரு அமைப்பு, ஒரு ஜமாத்து கட்டுப்படுவாங்க, இறைவனுக்கும் கட்டுப்படுவாங்க. கொஞ்சம் மீறினாங்கன்னா அங்கே உள்ள அமைப்புகளை அதை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்த்து விட்டுருவாங்க. லேசாக பஜாரில் இறங்கி ஒருத்தர் சண்டை போடுறாருன்னு தெரிஞ்சாலே விலக்கி விட்டுருவாங்க. ஆகாதடா அண்ணன் தம்பி சண்டை ஆகாது, போ போ நாளைக்கு பேசிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு, எனக்கு தெரிஞ்சு தகப்பான்மார்கள்லாம் வெளிநாட்டில் தான் இருப்பாங்க, யாருமே உள்நாட்டில் இருக்க மாட்டாங்க. மேக்ஸிமம் 100% இருக்க வாய்ப்பில்லை. இந்த தாய் தான் வளர்க்குறா. அவன் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே, அன்னை வளர்ப்பதிலே. அது உண்மைதான். இங்கே தாய் தகப்பன் இருந்தே நிறைய பேர் போலீஸ் ஸ்டேஷன்லேயும் கோர்ட்லேயும் போய் நிற்கிறாங்க. கொலை வழக்கு, கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம் இல்லாத பட்டினம், கற்பழிப்பு இல்லாத பட்டினம் நிறைய இல்லை. ஆனால் அங்கே தகப்பனே ஊரில் கிடையாது, தாய் தான் வளர்க்குறாங்க. அந்த ஒருத்தர் கூட ஒரு காவல் நிலையத்தில் ஒரு எஃப்ஐஆர் கிடையாது. ஆச்சரியமாக இருக்குல்ல? உண்மையிலே ஆச்சரியப்பட வேண்டிய ஊர். போய் பாருங்கள். அங்கே வந்து அங்கே பிறந்த மாப்பிள்ளைகள்லாம் கொடுத்து வச்சவங்க. அங்குள்ள பெண்கள் வந்து, நான் பெண்களை பற்றி ஒரு பதிவு போட்டேன். ஏன் பெண்களை வணங்கணும்னா, பஞ்சபூதங்களுக்கு கூட இறைவன் பேசும் சக்தியை வைக்கவில்லை, எந்த கருவுக்கும் பேசும் சக்தியை வைக்கவில்லை, பெண்ணுக்கு மட்டும்தான் பேசும் சக்தி இறைவன் வச்சுக்கிறான். அங்குள்ள பெண்கள், அங்குள்ள மாப்பிள்ளமாருக்கு அதிகமான ரத்த கொதிப்போ கோபத்தை தூண்டுறதோ <laughs> மாப்பிள்ளை மாதிரியே வச்சுருப்பாங்க. ரொம்ப அவங்களுக்கு சிறந்த மருத்துவமனை எது, சிறந்த ஸ்வீட் ஸ்டால் எது, சிறந்த ஹோட்டல் எது, எல்லாம் எது என்னென்ன விஷயங்கள் எது எது சிறந்ததுன்னு அவங்களுக்கு அத்துப்படி, யாருக்கிட்டையும் ஏமாற மாட்டாங்க. அதில் இதில் சேர்ந்தோம், இந்த ஈமு கோழியை வாங்கணும், <laughs> இந்த பிளாயை வாங்கணும், எதுவுமே அறிவுபூர்வமாக தான் இருப்பாங்க. நல்ல பெரிய பெரிய பெண்கள் கல்வி நிறுவனங்கள்லாம் இப்போ நிறைய வந்திருக்கு, நிறைய நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. குறிப்பாக அங்கே KMT மருத்துவமனைன்னு மருத்துவ சேவையிலிருந்து அங்குள்ள நன்கொடையாளர்கள், தர்ம சிந்தனையாளர்கள்லாம், ஏ அப்பா, எனக்கு தெரிஞ்சு எல்லா ஊர்களுக்கும் எல்லா மத நிறுவனங்களுக்கும் அவங்க பணம் கொடுத்துருக்காங்க. ஆய்க்குடி அமர் சேவா சங்கம் வரைக்கும் நன்கொடை கொடுத்துட்டே இருப்பாங்க. சம்பாத்தியம் பண்ணுறது முக்கியம் இல்லை, பைத்துல் மாலுக்கு கரெக்டாக பணம் கொடுத்துருவாங்க. நான் ஒரு இந்து தான், என் முகம் வாழ விட மாட்டாங்க, வாழ விட மாட்டாங்க. அந்த ஊரில் இருந்தவங்களுக்கு தெரியும், இழுக்காதவங்க வெளியே என்னமோ பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆக அப்பேற்பட்ட பட்டணத்தை நான் பெருமையாக என்னுடைய முதல் கௌரவமாக நான் பதிவு செய்கிறேன். முதன் முதலாக என் தாத்தா அங்கே ஒரு தி மெடிக்கல் ஸ்டோர் ஆரம்பித்தார்கள். அதே இடத்துல 1992 ஜெயந்தி ஸ்வீட்ஸ்னு ஆரம்பித்தேன். இன்றைக்கி நல்ல ஒரு பிரபலமான ஒரு ஸ்தாபனமாக இருக்குது. இருந்தது மட்டும் இல்லை, அங்கேயே எங்களுக்கு பரக்கத்தான வாழ்க்கையை, சிறப்பான வாழ்க்கையை அவங்க கொடுத்துக்கிறாங்க. மாற்று மதத்தவர்னு பார்த்ததே கிடையாது. பொருள் நல்லா இருக்கா, தரமாக இருக்கா, நியாயமாக இருக்கானா, அன்னன்னைக்கு போடுறானா, அதை தான் பார்ப்பாங்க. இல்லை, அதை தான் பார்க்குறாங்க. அந்த வியாபாரத்தில் கூட அவங்க கண்ணியமாக இருக்காங்களா, நியாயமாக இருக்காங்களா, அதுதான் முக்கியம் அதில். அதனால் இவர் ஒரு இந்து அப்படி இப்படிலாம் அதெல்லாம் நான் நடத்தினதே கிடையாது. இன்றைக்கு நான் சுதந்திரமாக தான் போவேன். நான் சொன்னோம்ல, யாருக்கும் அஞ்ச வேண்டாம், தனிநபருக்கு துதிபாடு கிடையாது, தனிநபருக்கு அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது, யாரையும் புகழ்ந்து பேசணும்னு அவசியம் கிடையாது, யாரையும் முதலாளின்னு கூட சொல்லணும்னு அவசியமே கிடையாது. முதலாளிங்கிறது இறைவன் தான், வேறு யாரையும் <laughs> நான் சொல்ல மூட நம்பிக்கை இல்லாத பட்டினம். அந்த பட்டணம் வந்து நான் அந்த பட்டணத்தினுடைய என்னுடைய கௌரவமே அந்த பட்டணத்தில் பிறந்த முதல் கௌரவமாக நான் நினைக்கிறேன். அங்கே போய் பாருங்கள் ஒரு முறை நீங்கள். அது பக்கத்துலேயே வீரபாண்டிய பட்டணம், அது கிறிஸ்தவ பெருமக்கள் நெருங்கி அதிகமான மக்கள் வாழக்கூடிய பட்டணம். அதுக்கு அடுத்தால திருச்செந்தூர் இந்துக்கள் வாழக்கூடிய ஒரு அருமையான ஒரு பூமி. இந்த மூன்று மதங்களும் அங்கே ஐக்கியமாக தான் இருக்கும், ஐக்கியமாக தான் இருக்கும். இன்றைக்கி நானும் ஒரு மாமன் மச்சான் என் கூட படித்தவங்களெல்லாம் வாடா போடான்னு தான் கூப்பிடுவேன். ரொம்ப அந்யோன்யமாக இருப்பாங்க. இப்போ கூட KMT மருத்துவமனையினுடைய லிஃப்ட் துவக்கலாவுக்கு போயிருந்தேன். என்ன வரவேற்பு, என்ன முக்கியத்துவம், அப்படிங்கப்பா. ஆக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே எல்லாரும் விரும்புவது ஒரு கௌரவமாக வாழணும் தான். இந்த கௌரவத்தை கெடுக்கிறது வட்டி, கடன், நம்ம கௌரவத்தை கெடுத்துரும். அதுதான் இஸ்லாத்தில் வந்து கடுமையாக வட்டிக்கு கொடுப்பதையும் வட்டிக்கு வாங்குவதையும். இன்றைக்கி அந்த ஊர் இன்றைக்கி இவ்வளோ செல்வ செழிப்பாக இருக்குன்னா வட்டியை அறவே புறக்கணித்த பட்டணம். ஹராம், வாங்க மாட்டாங்க, வாங்கக்கூடாது, கொடுக்கவும் கூடாது, கொடுக்க மாட்டாங்க. இந்த கௌரவத்தை கெடுக்கிறதே வட்டி, கோபம், வெறுப்பு, பெண்கள் மீது அளவு கடந்த மோகம், இது கௌரவத்தை கெடுத்துரும். ஜெயில் இருப்பது விதி, நீ உள்ளே போகாமல் இருப்பது மதி. இந்த மனசுலேருந்து தான் எல்லாம் தோன்றுது. அதுக்கு தான் 5 நேர தொழுகையை வச்சுருக்காங்க. இந்த இறை அச்சமும் இறைவனுக்கு பயப்படுற தன்மையும் இறை நம்பிக்கையும் இருந்தாலே கௌரவம் காப்பாற்றப்பட்டுரும். ஆக நாம் மட்டும் கௌரவமாக இருந்தால் போதாது, மற்றவர்களையும் நம்ம கௌரவமாக நடத்தணும். பயிரை கூட நம்ம கௌரவமாக நடத்தணும், நல்ல விளைச்சல் தரும். நான் சொன்னோம்ல, மிருகங்களை கூட நம்ம கௌரவமாக நடத்தினோம்னா நமக்கு பயனுள்ளதாக மாறும். எல்லாத்தையுமே கௌரவமாக, இயற்கையிலிருந்து பேசா வாயில்லா ஜீவன்களிலிருந்து மனித வடிவங்கள் பெற்ற அனைத்தையும் நம்ம கௌரவமாக நடத்துங்க, கௌரவமாக அவங்கள கண்ணியப்படுத்துங்க, உபசரியுங்க. இருக்கிறத தனக்கு மிஞ்சியது தானமில் அப்படின்னு சொல்லுவாங்க. தனக்கு மிஞ்சியது இல்லை, தனக்கு மிச்சம் இல்லாட்டாலும் மிஞ்சியதை கொடுத்துடணும். கொடுத்து பாருங்கள், கௌரவம் இன்னும் உயரப்படும்.
அதை விட ஒரு முக்கியமாக ஒரு பாட்டு ஒன்று எனக்கு ஞாபகத்தில் இருக்குது. காலம் மாறினால் கௌரவம் மாறுமா, காலம் மாறினால் கௌரவம் மாறுமா, 60 20 வெல்லுமா உலகிலே. நெவர். காலம் மாறினாலும் கௌரவம் மாறவே மாறாது. அதனால் எல்லாரையுமே நீங்கள் கௌரவமாக நடத்துங்க, அவங்கள கௌரவமாக வரவேற்பு கொடுங்க, கௌரவமாக உபசரிப்பு கொடுங்க, கௌரவமான முறையில் அவங்க உதடுகள் கேட்காம உள்ளே முணுமுணுக்காமல் அவங்களோட நிலையறிந்து அவங்களுக்கு எல்லா உதவிகளையும் செய்யுங்க. நீங்கள் உண்மையிலேயே சொர்க்கத்தினுடைய கதவு உங்களுக்கு திறந்திருக்கும். எப்போ நீங்கள் அடுத்தவங்களை கௌரவமாக நடத்துகிறீங்களோ, அடுத்தவங்களை எப்படி கௌரவமாக அழைக்கிறீங்களோ, அவங்கள எவ்வளவுக்கு எவ்வளவு கௌரவமாக நீங்கள் அவங்களோட கௌரவமான வாழ்க்கைக்கு நீங்கள் வழிகாட்டுங்க. அவங்களுடைய கௌரவமான வாழ்க்கைக்கு, கௌரவமான வாழ்க்கைன்னு சொல்லும்போதே சுகமான வாழ்க்கை, வசதியான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்கு உங்களுடைய உதவி என்னென்ன செய்யணுமோ மனசார நல்லா இருக்கட்டும்னு நினைங்க. உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை கொடுத்து உதவுங்க. வேலை வாய்ப்பு இருந்தால் கூப்பிட்டு போங்க, வெளிநாட்டுக்கு கூப்பிட்டு போங்க. மருத்துவ உதவிகளுக்கு எதுக்கும் திணறினாங்கன்னா அவங்க கேட்க மாட்டாங்க. என்ன கேட்பது எல்லாருக்கும் கௌரவம். தர்மம் எடுக்கிறவருக்கே ஒரு கௌரவம் இருக்குது. எல்லாருமே கௌரவத்தை எதிர்பார்க்காங்க. ஆனால் கொஞ்சம் இப்போ அன்னைக்கு கௌரவம் வந்து ஒழுக்கத்தை வச்சும் நேர்மையை வச்சும் அவருடைய செயல்திறன், பேச்சுலேயும் கௌரவம் இருக்குது, பேச்சாலையும் கௌரவம் போயிடும். லஞ்சம் வாங்குறது நமக்கு கௌரவ குறைச்சல் நினச்சாலே லஞ்சம் வாங்க மாட்டாங்க. நிறைய பேர் அப்படி இருக்காங்க. அது கௌரவ குறைச்சல்ப்பா லஞ்சம் வாங்குறது, அது நினச்சாலே போதும். கலப்படம் பண்ணுறது கௌரவம். நபிகள் நாயகம் அடிக்கடி சொல்லுவாங்க, வெட்கப்படுங்கள் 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 வெட்கப்படுங்கள். எப்போ வெட்கம் குறையுதோ சமுதாயம் சீரழிஞ்சிடும். வெட்கம் குறையும் போது தான் கௌரவத்தை பற்றி கவலை வராது. ஆக கௌரவத்தை காப்பாற்ற வேண்டிய அடிப்படையே வெட்கப்படுறது. சூதாட்ட விடுதிக்கு போகிறதுக்கு வெட்கப்படணும், விபச்சார விடுதிக்கு போகிறதுக்கு வெட்கப்படணும், மதுபானம் போகிறதுக்கு வெட்கப்படணும், சிகரெட் குடிக்கிறதுக்கு வெட்கப்படணும், கொலை செய்யறதுக்கு வெட்கப்படணும், நிறைய இருக்குது. லஞ்சம் வாங்குறதுக்கு வெட்கப்படணும். இப்படி வெட்கப்பட்டுக்கிட்டே இருந்தோம்னா வெட்கம் குறைஞ்சி போச்சு. நான் பிறகு பதிவிடுறேன். என்னுடைய சேனலை, கௌரவம் சேனலை, இது நீங்கள் கேட்பது முக்கியம் மட்டுமல்ல, உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வெளியே வரும் என்று கூறி <laughs> உங்களையெல்லாம் நீங்களெல்லாம் கௌரவத்தோடும் கண்ணியத்தோடும் சிறப்பாக வாழ்க்கை நடத்த, வெளியேயும் உள்ளேயும் கௌரவமாக நடக்க, இந்த நிலமெல்லாம் வணங்கும் அழகை நீங்கள் பெற என்னுடைய கௌரவம் சேனல் சார்பாக உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். உங்கள் சுவை பிரியன், உங்கள் மேம்பட்ட சுவைக்காக தாயை போல் அடுப்படியில் நாங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண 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 தான் என்னுடைய பொருளுக்கு விற்பனைக்கு ஆதரவு கொடுத்தீங்க. இது என்னுடைய மன மகிழ்ச்சிக்காகவும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்காக நிறைய நூல்களை எல்லாம் படிக்கிறேன். அதில் முக்கியமான பேரறிஞர்களுடைய அவங்கெல்லாம் எப்படி கௌரவமாக இருந்தாங்க, கௌரவம் எப்படி காப்பாற்றப்பட்டுச்சு. கௌரவத்துக்கு சோதனை வரும். சோதனையிலேயே மிகப்பெரிய சோதனை, எல்லா சோதனையும் தப்பிடலாம். இந்த கௌரவத்துக்கு சோதனை வீட்டுக்குள்ளேருந்து வரும். அண்ணன் தம்பி மூலம் வரும், மகன்கள் மூலம் வரும், மருமகள் மூலம் வரும், அம்மா மூலம் வரும், மனைவி மூலம் வரும். எல்லார் மூலையும் கௌரவம் பாதிக்கப்படக்கூடிய தன்மைகள் வரும். கௌரவத்தை காப்பாற்றுறதுன்னு நம்ம நினச்சிட்டோம்னாலே போதும், கௌரவம் காப்பாற்றப்பட்டுரும். கௌரவம் தான் காப்பாற்றப்படணும். சில நேரங்களில் கௌரவம் வீழ்ச்சி அடையும், அதை பற்றி நம்ம கவலை இல்லை. ஆனால் அந்த கௌரவத்தோடு மீண்டும் நம்ம எந்திரிக்கணும், மீண்டும் இந்த ஊரில் கௌரவமாக வாழ்ந்து காட்டணுங்கிற எண்ணங்கள் வந்தாலே போதும். நீங்கள் கௌரவமாக வாழ்ந்தாலே போதும், எல்லாம் அந்த உலகத்தில் நீங்கள் அடைஞ்சிட்டீங்க. நம்ம இறக்கின்ற பொழுது எப்பேற்பட்ட மனுஷன், ஒரு கௌரவமான மனுஷன் அப்படின்னு ஒரு பேர் வாங்கணும் என்று கூறி, நீங்கள் எல்லாம் கௌரவத்தோடு வாழ, உங்களுக்கு எல்லா வசதிகளையும் கிடைக்க இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் பல அற்புதமான விஷயங்கள், நிறைய கவிதைகள், நிறைய சினிமா சம்மந்தப்பட்ட நுணுக்கங்கள் எல்லாம் உங்களுக்கு நான் எனக்கு தெரிஞ்சதை, நான் படித்ததை, எல்லா நூல்களையும் நான் படிச்சுட்டே இருக்கிறேன் என்று கூறி என்னுடைய கௌரவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண முடியும் என் நண்பர்கள், என்னுடைய வாடிக்கையாளர்கள், களக்காடு சுற்றி வாழ் வாடிக்கையாளர்கள், காயல்பட்டினம் வாடிக்கையாளர்கள், நிறைய ஊரில் வாடிக்கையாளர்கள் இருக்காங்க. திருநெல்வேலி, ஏர்வாடி, வள்ளியூர், அப்புறம் நிறைய ஊர்கள், ஸ்ரீவில்லிபுத்தூர், தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க எனக்கு வாடிக்கையாளர்கள் இருக்காங்க. வெளிநாட்டிலையும் எனக்கு வாடிக்கையாளர்கள் இருக்காங்க என்று கூறி எல்லாரும் உங்கள் அனைவருக்கும் தமிழ் கூறும், தமிழ் பேசும் நல் உள்ளங்களுக்கும் அனைவர்களுக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை கூறி, கௌரவம் முக்கியம், கௌரவத்தோடு வாழ்வோம், கௌரவத்தோடு இருப்போம், கௌரவத்தோடு நடப்போம், கௌரவத்தோடு பேசுவோம், கௌரவமாக பேசுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ரைட்.